ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. நம்ம 2-3 நாள் ஆச்சு விலாக் போட்டு.
ஆமாம்,
சண்டே விலாகில் இருந்து திரும்பவும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இனிமேல் ரெகுலராக விலாக் வரும். கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால 3 நாள் வந்து நான் வந்து லீவ் போட்டுக்கிட்டேன். சரி ஓகே, எனக்கு வந்து சண்டே, அப்போ வந்து நீங்கள் சண்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. போன வாரமே பார்த்தீங்கன்னா சண்டே விலாகை வேறு மாதிரி போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வேறு மாதிரி தான் வீடியோவே எடுக்க போகிறோம். ஃபோனில் தான் எடுப்போம். அதான் சொல்லுவாங்க, அப்போ ஃபோனில் எடுக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. ஃபோனில் தான் எடுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு சில சில கிளிப்பெல்லாம் மாற்றிட்டு ஷார்ட்டாக எடிட் பண்ணி சூப்பராக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சண்டே விலாக்கு நம்ம வீட்டுக்கு சோஃபா டைனிங் வந்துடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து தான் ஆர்டர் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வரல. அடுத்த வாரம் தான் வர மாட்டேங்குதுல்ல, அடுத்த வாரம் தான் வர மாட்டேங்குது.
அடுத்த வாரம் தான் வரும். 20ஆம் தேதி வரும்.
இந்த வாரமும் நம்ம கீழே உட்காந்து சாப்பிட்டோம். இத்தனை வருஷமாக கீழே உட்காந்து சாப்பிட்டேன். இப்போ டைனிங் வாங்கினது நிறைய இது டைனிங் டேபிள் கரெக்டு தானே, டைனிங் டேபிள் வாங்கினதும் எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக இருக்குது.
ம், டைனிங் டேபிள். ம்
பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கீழே உட்காந்து சாப்பிட்லாம். அடுத்த வாரம் சண்டே விளாகில் புதுசாக புது சோஃபாவில் பாருங்கள் போகலாம். இப்போ வந்து நம்ம மீன் மார்க்கெட் தான் போக போகிறோம். கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா செம்ம பனி பெய்யுது. காலைல எழுந்துச்சி மூஞ்சி கழுவுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் வந்து மூஞ்சி கழுவிட்டேன், இவர் வந்து கழுவல. ஏன்னா குளிர் தான் சொல்லிட்டேன் வீடியோவில். மூஞ்சி பளிச்சுன்னு தான் இருக்கு, வீடியோவில் தெரியாது அப்படிங்கிறாரு. நான் சோப் போட்டு கழுவிட்டு இருக்கேன் குளிர் குளிர. எப்படி
ம்
நான் முட்டை போண்டா வாங்கியிருக்கேன். ஒரு மாற்றம் கொண்டு வந்துடலாம் வீடியோவில். வடை இருங்க முழுசா காமிக்கலாம்னா கடை விட்டு கீழே இறங்கி வரதுக்கும் இன்னொரு ஸ்டெப் இறங்கிட்டு முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இந்தாங்க, உங்களுக்காக நான் டீ வச்சிருக்கேன்.
டீ வச்சிருக்கிறியா?
காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். நீ தான் நான் போடுற டீ நல்லா இல்லை. எப்போ நான் டீ போட்டேன்? வார வாரம் எங்கள் வீட்டுக்காரர் டீ வைப்பார், நல்லாவே இல்லை. அதனால தான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேலன் கடையில் வந்து டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டான். எப்போ இஞ்சி இல்லை, ஏலக்காய் இல்லை, அதனால டீ டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்குல்ல.
ஆ,
இங்கேயும் தான் அதெல்லாம் போடல, இங்கே மட்டும் ஏன் நல்லா இருக்கு?
போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
ம்.
நாட்டு சக்கரை போட்டது கொஞ்சம் சக்கரை அதிகம் போட்டாங்க. இந்த சாயங்காலம் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் போய் ஒரு 10 பேர் சாப்பாடு சாப்பிட்லாம். வந்து ஒரு ஃபேமிலி வந்தோன்னா அவ்வளோ செலவாகும். ஆனால் ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்கும். ஒவ்வொன்றும் ரேட்டு பார்த்திங்கன்னா எப்படியோ ஒரு 150 ரூபா 200 ரூபா இருக்கும். நம்ம புதுசு புதுசாக எல்லாம் சாப்பிட்டு பார்ப்போம். நேற்றுக்கே எங்களுக்கு 500 ரூபா ஆயிடுச்சு. டீ குடிக்கிறதா வந்தோம். ஆ உண்மையில இந்த மாதிரி வாங்கக்கூடாது.
பாப்பாங்க தான் என்னென்ன சாப்பிட்டாங்க? சாக்லேட்டா?
பாப்பா இது ஏதோ சாக்லேட்டு இந்த பன்னு மாதிரி இருந்துச்சு, சீஸ் மாதிரி, அது ஏதோ அது பேர் என்னன்னு கூட தெரியல. அது ஒன்று சாப்பிட்டுது ரித்திகா. சோபி வந்து சவர்மா வாங்கிடுச்சு. நான் ஒன்று, சோபிக்கா சவர்மா ஒன்று. அப்புறமா 2 டீ வாங்கினோம். அப்புறம் என்ன வாங்கணும்? வடை வாங்கணுமா? இல்லையே, வடைலாம் இல்லையே நேற்றுக்கு.
ஆட்டுக்கால் சூப்.
எங்கள் வீட்டுக்காரு ஆட்டுக்கால் சூப் குடிச்சிட்டு வந்து டீ குடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் நைட்டு வீட்டுக்கு போனால் கொடுமையிலையும் கொடுமை, எங்கள் வீட்டில் கரண்ட் போயிடுச்சு. நேற்று நைட்டு ஃபுல்லாக எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை. இந்த குளிர் இருந்த ஒரே காரணத்தினால நிம்மதியாக தூங்கிட்டோம். ஆமாம் தானே?
ம்.
குளிர் இருந்தனால பெட்ஷீட் இழுத்து போட்டு தூங்கிடுச்சு. இல்லைன்னா வச்சுக்கோங்க செம்ம புழுக்கமாயிருக்கும், தூங்கி இருக்க முடியாது. அப்பயும் 12 மணி ஆயிடுச்சு நான் தூங்குறதுக்கு. ஃபோன் நோண்டிட்டு படுத்துட்டு இருந்தேன். அப்புறம் இப்பயும் நம்ம வீட்டில் கரண்ட் இல்லை. அதனால தான் நம்ம வந்து வீடியோ வெளியே எடுக்கிறோம். உள்ளே வந்து இருட்டாக இருக்குது. ஒயர்மேனை வர சொல்லியிருக்கோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு மேலே தான் வருவாங்களாம். அவங்க வரதுக்குள்ளே நம்ம போய் ஃபிஷ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சோன்னா வந்ததுக்கப்புறம் குழம்பு வச்சிடலாம். எங்கள் வீட்டுக்காரர் என்னங்கிறாரு, அரைக்காத மாதிரி என்ன குழம்பு வைக்க முடியும் அந்த குழம்பு வைங்கிறார். அது அவரே சொல்லுவார்.
ஆமா, அரைக்காம அப்படியே மசாலா வாங்கி போட்டு சமைக்க வேண்டியதுதான்.
என்ன மசாலா?
ஃபிஷ் மசாலா வாங்கி போட்டு சமைச்சிடலாம்.
தேங்காய் மசாலா அரைச்சி வச்சிரு.
தேங்காய் போடாட்டி என்ன?
கரெக்ட். சரி குடி.
தேங்காய் போடலன்னு தெரியுமா உங்களுக்கு?
ரசம் எப்படி வைக்கணும்னு சொல்லு. எங்கிட்ட ஒரு பச்சை புளி ரசம் சொல்லி தருவார் பாரு.
பச்சை புளி ரசம். பச்சை புளி ரசம் வைக்கலாம்.
எப்படி எப்படி
புளிய கரைச்சி உப்பு லைட்டா
போட்டு தக்காளி மிளகா.
தக்காளியோட தேவையில்ல. தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கலாம்.
ஆ
அப்புறம் மிளகா கொஞ்சம் போட்டு அவ்வளோதான் பச்சை புளி.
ம். எங்கள் வீட்டில் கேஸ் முடிஞ்சு போச்சுன்னா இவர் முதல்ல சொல்கிறது தான் பச்சை புளி ரசம் வைக்கும் பாரு. மனுஷனுக்கு அத்தனாயிரம் டென்ஷன் ஆகும். கேஸ் பிடிக்கலான்லாம் பேச மாட்டார். பச்சை புளி ரசம் ஐயா. இல்லாமல் ஒரு ஹாய் சொல்லுங்க பார்க்கலாம் ஜிங்குன்னு. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்ல சொல்கிறார். போதுமா? எல்லாம் மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு ஜாலியாக ஜம்பளக்காவும் நடந்து வர்றாங்க. ஆ இல்லை அப்படிங்கிற டிஷர்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஓடுறப்ப ஏன் டிஷர்ட் கொடுக்கவே இல்லை? எடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன் பாரு, இனிமே அந்த தம்பி நிமிர மாட்டாரு.
வாங்கி வச்சுச்சா எல்லாம் தூங்குறடா சரி, என்னடா சரி
எல்லாம் தூங்குறடா, உள்ள மார்க்கெட்டு தூங்குது.
மார்க்கெட் தூங்குனா எல்லாத்தையும் போய் தட்டி அனுப்பி விடு போ. மர்னா மர்னா லாக்கு
அடிக்கிறாங்க.
தம்பி
அது முடிச்சிட்டியா?
மற்ற பசங்களுக்கு கம்மியா? தம்பி இது கிளாத்தியா?
ஆமா கிளாத்தி.
மற்ற பசங்களை
ம்.
யங் ஜென்ரேஷன் க்ளீன் பண்றாங்க.
அப்படி கொஞ்சம் ஸ்மைல் பண்ணா வீடியோ வீடியோ மட்டும் பார்த்து.
ம்.
அந்த பையன் தொப்பி வேற மூடிக்கிச்சு. அப்புறம் வெயிலுக்கு நல்லா சூப்பரா தெரியுது. கிளாத்தி மீன் இதுல வந்து நமக்கு கழிச்சல் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலை பாதி தலையில கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வரும். ஆனா ஓரளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறி சூப்பராக இருக்கும். அதுதான் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம இதை போட்டு மசாலாவை மட்டும் பிசைஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா, அடுத்தது பிரானை வந்து நம்ம வந்து கழுவணும். பிரான் கழுவுறதுக்கு இந்த தடவை மீன் வெட்டுற பசங்ககிட்ட வந்து, தம்பி என்னால் அந்த பிரானை க்ளீன் பண்ணவே முடியல, கொஞ்சம் கோடு மட்டும் போட்டு கொடுங்க தம்பின்னு சொல்லிட்டு அவங்களே கோடு போட வச்சிட்டேன். அதனால நமக்கு ஈஸியாக உள்ளே இருக்கிற அந்த இது வந்துடும். நமக்கு இந்த டைம் எல்லாமே ஈஸியாக முடியும். மீன் பார்த்திங்கன்னா கழுவி வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த மீன் அதில் சேர்த்து மசாலா போட்டு வச்சிடலாம். மீன் குழம்புலாம் வைக்கல, நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம், பிரியாணி பண்ண போகிறோம். இந்த ஃப்ரை எப்படியும் நமக்கு கொஞ்சம் மிச்சமாகும், நிறையாவே மிச்சமாகும். அது வந்து நம்ம நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
ஏன்
நாளைக்கு அப்புறமேட்டுக்கு நான் ட்ரிப்பு போவோம்ல, அவங்களே கொடுத்தாங்க.
ட்ரிப்புக்கு எப்போ என்னைக்கு போகிற?
டியூஸ்டே.
டியூஸ்டே அன்னைக்கெலாம் மீன் வாங்கிக்கலாம். இந்த மீன் அவ்வளோ நாளைக்கெலாம் வராது. இப்போ சாப்பிடுவோம், அப்புறம் நாளைக்கு ஒரு வேளைக்கு சாப்பிடலாம், அவ்வளோதான்.
ம்.
காலையில் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போறியா?
ம்.
எடுத்துகிட்டு போகலாமா?
ம்.
எப்படி பிள்ளைங்கெல்லாம் பார்ப்பாங்கல்ல, பொக்குன்னு போயிட மாட்டாங்களா?
நான் அதெல்லாம் வந்து கொஞ்சம் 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 அப்படியே.
ஷேர் பண்ணிக்குவீங்களா?
ம்.
சரி சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மசாலா பெரட்டியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மசாலானா, நம்ம மீன் மார்க்கெட்டில் இந்த மசாலா ஜேபி மசாலா விற்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இந்த டைம் இந்த வாரம் டைனிங் டேபிள் வந்துடும் எதிர்பார்த்தோம், வரல.
டைனிங் டேபிளா? டாடி வாங்கலான்னு சொன்னாங்க.
வாங்கலாம், வந்துடும். உங்களுக்கு நாங்கள் சர்ப்ரைஸாக வச்சிடலாம்னு நினச்சி நான் இன்னைக்கு உழம்பிட்டேன். வாங்கியாச்சுமா, ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கு.
எப்போ வரும்?
அது 10 நாள் ஆகும்ட்டாங்க பண்ணுறதுக்கு.
10 நாள். அப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் தானே?
ம்
அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் தான் வருமா?
ம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் தேக்கில் தான் சொல்லிட்டு வந்திருக்கோம் டைனிங்.
எப்படி இருக்கும்?
நம்ம உமாண்டி வீட்டில் இருக்கும்ல, உமா சேச்சி வீட்டில், அந்த டேபிள் மாதிரி கிளாஸ் இருக்கும் மேலே.
ஆ. ஓ!
அப்புறம் இது என்ன காம்பேக்டா, அது என்ன சொல்லுவாங்க, காம்பேக்டாக இருக்குமா?
என்ன? என்ன புரியலையே.
4 பேர் உட்காருது, காம்பேக்டாக இருக்கும்.
ஆ. கம்ஃபர்டபுளாக இருக்குமா?
கம்ஃபர்டபுள். காம்பேக்ட்னா அந்த குட்டியா அப்படி என்னமோ சொல்லுவாங்களா அதுமா.
தெர்ல.
சரி ஓகே, பாருங்க மசாலா வந்து சூப்பராக பரட்டியாச்சு. இப்போ அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் கரண்ட் நேத்திலேருந்து இல்லை, என்ன பண்ணுறது? சரி பரவாயில்ல வச்சுருவோம்.
எப்படி 24 ஹவர்ஸ் தாங்குன்னு சொன்னாங்க. கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ப்ரானை வந்து கழுவ போகிறேன். ப்ரான் 1 கிலோ வாங்கினோம். இதுமா என்னம்மா பிரியாணிக்கு ப்ரான் மூளை கூட பத்தாதட்டுக்குது.
ஏன் 1 கிலோ பத்து வாங்குனீங்க?
அதான் இது என்ன 1 கிலோ வாங்கி பத்தாதட்டுக்குது. இவ்வளோதான் 1 கிலோ வந்திருக்கு. இதை வந்து ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிவிட்டு பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதை நான் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பசங்க தான் இந்த கோடு போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த கோடு போட்டனால நமக்கு வந்து ஈஸியாக இந்த பிளாக் கலரில் இருக்குல்ல, இதை ஈஸியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம கழுவிட்டா வேலை முடிஞ்சிடும். ப்ரான் பிரியாணிக்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்திட்டேன். ப்ரான் பார்த்திங்கன்னா நம்ம 1 கிலோ எடுத்தோம். இது வந்து ஒரு 3/4 கிலோ இருக்க மாட்டேங்குது. அப்புறமா புதினா கொத்தமல்லி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி மசாலா இருக்குல்ல, அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இது ப்ரானுங்கிறதுனால நமக்கு அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் மல்லித்தூள் வந்து 2, இது கொஞ்சம் கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம்
காஷ்மீரி.
கலருக்காக.
அம்மா காஷ்மீரியிலேருந்து இந்த மிளகாத்தூளை வாங்கினாங்க.
கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கா.
இதாம்மா மஞ்சள்.
கொஞ்சம் ஒரு மணி மஞ்சத்தூள் வந்து சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு, கரம் மசாலா வந்து சும்மா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கோங்க. இந்த மசாலாலாம் போட்டுட்டு இதை வந்து இப்போ வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும்.
கொஞ்சம்
லெமன் எங்க ரித்திகா? லெமன் சேர்த்தணும். இதில் லெமன் சேர்த்துக்கலாம்.
ஓ அங்கே இருக்கா?
நம்ம இதில் வந்து ஒரு அரை லெமன் சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரான் பிரியாணிக்கான பெரட்டல். நிறைய பேர் எப்படி நான் பிரியாணி பண்ணேன்னா அது பத்தலை இது பத்தலைன்னு சொல்லி சொல்லுவீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் குறையே சொல்லாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையானாச்சும் சொல்லுங்கள். அப்போ சொன்னீங்கன்னா பரவாயில்ல. வீடியோவில் பார்த்துட்டு எதுவுமே நம்ம வந்து முடிவு பண்ணக்கூடாது. ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மசாலா பெரட்டி வச்சாச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு வந்து அப்படியே நம்ம வந்து ஊறுறதுக்கு விட வேண்டியதான். இந்த கேப்பில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம்னா டக்கு டக்குன்னு வந்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நான் அதை பிளேட் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு.
ஆ, கரண்ட் வந்துருச்சுல்ல?
கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தியா?
இல்லை, இப்போதான் நான் திடீர்னு வந்துச்சு.
எங்கள் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் வேறு பண்ணணும். எப்போ பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் சோபி கை கொடுத்தோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணிடுவோம்.
ஒவ்வொரு ரூமாக க்ளீன் பண்ணிடலாம் ஒரு நாளைக்கு. எப்படி? சரி ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து நான் டக்கு டக்குன்னு அடுத்த வேலையை செஞ்சுட்டு இனிமேல் சமைக்கிறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், அப்புறமா பார்த்தீங்கன்னா தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். இங்கே வந்து சீரக சம்பா வந்து 1 கிலோ வந்து ஊற வச்சுருக்கேன். அப்புறமா தயிர், அப்புறம் ஒரு அரை லெமன். ஏன்னா நம்ம ஏற்கனவே ப்ரானில் வந்து லெமன் சேர்த்துருக்கோம்ல, அதனால நமக்கு அரை லெமன், மொத்தமாக நம்ம ஒரு லெமன் சேர்த்துக்கலாம். இப்போது 3/4 கிலோ ப்ரான் கணக்கு வச்சு 3/4 கிலோ அரிசி. அதாவது இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா 2 கப் அரிசி இருக்குது. அவ்வளோதான். அதுதான் நம்ம சாப்பாடு சேர்த்துறோம். ஏன்னா ப்ரான் கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, மசாலா நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
என்ன எண்ணெய் இல்லைன்னு சொன்னீங்க?
இந்த எண்ணெய் இருக்குமா பொரிக்கிறதுக்குல.
ஓ,
மா
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம்.
ஹோம்மேட் நெய்.
சேர்த்துட்டு இது நல்லா உருகட்டும். உருகுனதுக்கப்புறம் நம்ம பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ வந்து நம்ம இதை காஞ்சதுக்கப்புறம் சேர்த்துறோம். என்னோட ஸ்டைலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ப்ரான் பிரியாணி ஒர்த்தாக இருக்கும் உண்மையாலுமே. அதே மாதிரி நிறைய டவுட் உங்களுக்கு இருந்துச்சு, என்னக்கா நீங்கள் அரிசி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அதை ஒருத்தர் ஒரு எங்கள் மாமா ஒருத்தவங்க வந்து பிரியாணி பண்ண சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. அரிசி போட்டு அந்த மசாலா வந்து ஃபஸ்ட்டு அரிசியில் வந்து சேர்ற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ அளவு தண்ணியோ அந்த தண்ணி ஊற்றுவாங்க. அந்த ஸ்டைலில் நானும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எதையும் ட்ரை பண்ணால் மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, நல்லாயிருக்கும். இப்போது இது காயிட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம்.
அம்மா, நேற்றுக்கு காளான் பிரியாணி, இன்னைக்கு பிரான் பிரியாணி.
இப்போ எதுக்கு நீ இந்த 2 தடவை இந்த இடத்துல வந்து இதை சொல்லிட்டு இருக்க? ஏற்கனவே ஒரு தடவை சொன்னது வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
இல்லை,
ஆகலையா? ஜிஞ்சுக்கு மிட்டாய், ஜிஞ்சுக்கு மிட்டாய்.
இந்த பபிள் கம் இருக்கு.
யாரை கேட்டு பபுள் கம் வாங்கின?
நான் ரித்திகா தான் வாசிட்டு வேணாம் வேணான்னு சொல்ல ரித்திகா தான் வாங்கினேன்.
பபுள் கம் முழுங்கிறாத. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இதை வந்து நம்ம சேர்த்துப்போம்.
வெடிக்கவே இல்லை.
வெடிக்கும், நீ செல்லகான உள்ள போட்டுறாத. அடுத்தது வெங்காயம், வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன். இதை நம்ம நல்லா கிளறிடலாம். இது வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்து வரணும் நமக்கு. இப்போ வந்து நான் குக்கரில் பிரியாணி பண்ண போறேன்னா குக்கரில் பண்ணலாமா? குக்கர்லேயே பண்ணிடலாம். ஒரு விசில் விட்டுறோம், குக்கர்லேயே நம்ம பண்ணிடுவோம். தம் வைக்கிறதுனா கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் ஆகும்.
இது வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டும். நம்ம வந்து இன்னும் உப்பு சேர்த்தல. ப்ரான்ல வந்து மசாலா பரட்டுறப்பே கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கேன். அதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ இதுக்கு மேலே நமக்கு பிரியாணிக்கு தேவைப்படுற அளவுக்கு மசாலா சேர்த்தா போதும். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை, சிம்பிளாக தான் இருக்கும், ஒர்த்தாக இருக்கும். நான் ஒரு டைம் தான் ட்ரை பண்ணேன், போன டைம் பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு இல்லைம்மா?
ம்.
போன தடவை பண்ண நல்லா இருந்துச்சு, எல்லாருமே சாப்பிட்டாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு போட்டு சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை போட்டு போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி இருக்கும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்து வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி, குட்டி தக்காளி தான் சேர்த்துருக்கேன். 2 தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த வெங்காயம் இந்த தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம என்னமோ உப்பு காணும், உப்பு பாக்கெட் அங்கே இருக்குது, உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தலை அப்படின்னு நினைப்பீங்க, நினைக்கிறவங்களுக்காக இன்னொரு தடவை சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம ப்ரான் பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா பேஸ்ட், அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம எல்லாமே போட்டிருக்கோம், இதுக்குள்ள எல்லாமே போட்டாச்சு. உள் பக்கமாக காமிக்கிறேன், வாசம் வருது பாரு, நல்லா இருக்குல்ல?
ம்.
அப்போ இன்னைக்கு பிரியாணி செம்ம டேஸ்ட் இருக்கும் பாரு. இப்போ வந்து இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறம்,
ரித்திகா, ஒரே நிமிஷம். ரித்திகா, உட்காரு.
ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தது தயிர் சேர்த்தணும். தயிர் சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அரிசி போட வேண்டியதான். நம்ம ப்ரான் சேர்த்துன உடனே நம்ம வந்து லெமன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம ஒரு அரை லெமன் சேர்த்துருக்கோம். மொத்தமாக நம்ம ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு லெமன் கணக்கு வச்சுக்கிறேன், நான் அப்படி தான் கணக்கு வைப்பேன். லெமன் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா வதங்குறப்ப சரியாக போயிடும். தயிர் வந்து சும்மா நம்ம இந்த 10 ரூபா பாக்கெட் தயிர் இருக்கும்ல, அந்த அது போட்டுட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இங்கே பாருங்க, இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துட்டா பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரான் நல்லா வதங்கிருச்சு. நல்லா பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க என்னங்கக்கா அரிசி சேர்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போவும் சொல்கிறேன், எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்த ஸ்டைல் இது, அதை அப்படியே நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆயிரும்னா, இந்த அரிசியோட மசாலா அப்படியே கலந்துரும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து அப்படியே நார்மல் தான், தண்ணி சேர்த்து கொதிச்சு வச்சுட்டு பண்ணுறது ஒரு ஸ்டைலு, இது ஒரு ஸ்டைல். இப்போ வந்து நம்ம 2 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். சீரக சம்பா அப்படிங்கிறனால நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். அப்போ ஒரு 3 கப்பு 3.5 கப்பு அந்த மாதிரி 3 கப்பு போட்டுக்கலாம், அதே கரெக்டாக இருக்கும்.
3 போதுமா? கரெக்டாக ஒரு 3 கப், ஒரு கப் தண்ணி நான் கம்மியாக ஊற்றிட்டேன். ஏன்னா இதுலேயே கொஞ்சம் எப்படி நமக்கு ப்ரானில் கொஞ்சம் தண்ணி வரும், அப்போ நமக்கு வந்து சரியா ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் நமக்கு பக்காவாக வராது. அதனால் இப்போ வந்து இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ அக்கா.
கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, சொல்லுவீங்க.
ம்.
ஸோ ஒரு கொதி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு சத்தம் கேட்கும், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஓடிட்டு இருக்கு. என்னடா டடா டடான்னு சத்தம் கேட்குது அப்படின்னு நினைப்பீங்க. அடுத்து நம்ம இன்னும் மீன் மட்டும்தான் பொரிக்கணும். மீன் பொரிச்சா சாப்பிட வேண்டியதான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாங்க 2 பேரும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பாப்பாங்களுக்கு நல்லா வேலை வாங்குறீங்க, சூப்பர் ஐடியாக்கா, இதே மாதிரி வேலை வாங்குங்க அப்படின்ட்டு. நான் எப்பயுமே வேலை வாங்குவேன். ஏன்னா சின்னதாக இருக்கிறப்பவே செய்ய பழகுனாங்க தான் நாளைக்கு வந்து நம்ம இருக்கோமோ இல்லையோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். நான் எப்பயுமே அப்படிதான். நாளைக்கோ எப்பயோ என்னைக்கோ ஒருவேளை எனக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டுனா எனக்கு யார் இருக்கா? நான் அந்த பிள்ளை மட்டும் தான் சொல்லிட்டு நீங்கள் 2 பேர் தான் இருக்கீங்க.
மூணு பேர் இருக்கோம்.
நீங்கள் யார்?
மூணு பேர் இருக்கோம்.
அப்பாவுமா? 3 பேர் இருக்காங்களா? இவங்க 3 பேர் தான் நம்மளை பார்த்துக்கணும். அதனால சின்ன சின்ன வேலை கண்டிப்பாக வைப்பேன். பாப்பாங்களும் செய்வாங்க. கொஞ்சம் மிரட்டுவேன், திட்டுவேன், எல்லாம் பண்ணிட்டு வேலை வச்சிருவேன். ஆனால் செஞ்சுருவாங்க. சோபி பார்த்தீங்கன்னா நீ காலையிலே வீடு ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு இப்போ துணி காய போட போகிறாங்க. ரித்திகா வந்து துணி காய போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணு. துணி காய போடணும் சரியா?
நானும் வெளியே கூட்டினேன்.
ஆமாம், மறந்துட்டேன். ரித்திகா வந்து வீட்டுக்கு வெளியே, சோபிகா வீட்டுக்குள்ளே. அப்புறம் 2 பேரும் சேர்ந்து பாத்ரூம் கழுவுறீங்களா?
வெளியே கூட்.
இது தூக்க முடியாத மாதிரி போகக்கூடாது. நான் டெய்லி அப்படி தான் தூக்குறேன். எவ்வளோ நாளாக நீ காய போட்டுட்ருக்க? நேற்றுக்கு யார் காய போட்டா? முந்தா நேற்று யார் காய போட்டா? அதுக்கு முன்னாடி மழை வந்துச்சு, நம்ம காய போடவே இல்லை. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு விசில் வந்துச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மீன் வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வெளியே வச்சாச்சு. இது என்ன மீன் தெரியுமா?
தெரியல.
கிளாத்தி. இதுக்கு மேலே சட்டை கிளாத் ஒன்று இருந்துச்சு, வச்சு எடுத்தோம்.
கிளாத்தியா? ஓ.
நாங்கள் மட்டும் பொரிச்சுக்கலாமா?
நான் எனக்கு ரெண்டு பீஸ்.
உங்களுக்குலாம் எத்தனை பீஸ் வேணும்? ரித்திகாவுக்கு மீன் எத்தனை பீஸ் வேணும்?
ஒரு பீஸ். என்ன மீன் இருக்கு?
இப்போ ஒரு பீஸுவோம், அப்புறமா அதுக்கு 2 பீஸ்.
என்ன மீன் இருக்கு? என்ன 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 கிளாத்தியா?
கிளாத்தி கிளாத்தி.
கிளாத்தி மீன் முன்ன பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ம்.
கிளாத்தியா அப்போ 3 1 போதுமா? அவ்வளோதான். இப்போ நமக்கு தேவையான அளவு மட்டும் பொரிச்சிட்டோம்னா திரும்ப வேணுங்கிறப்ப பொரிச்சு பொரிச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். சாப்பாடு சாப்பிட்றோமோ இல்லை மீனை பொரிச்சு சாப்பிட்டுக்குவோம். இவங்க டான்ஸ் கிளாஸ் வேறு பார்ப்பாங்களுக்கு இருக்குது. போதும். ஆளுக்கு 2 2 பீஸ் போதுமா?
ம்.
சரி ஓகே, அப்போ இது போதும் தானே? இந்த ஒரு பீஸையும் போட்டுக்கலாம்.
ம்.
நம்ம தூக்கி எப்போ ஃப்ரிட்ஜிலே வச்சுருவோமா?
ம்.
டாடி வந்ததுக்கப்புறம் டாடி பாவம் வந்து ஆறுன பிரியாணி தான் சாப்பிடணும். ம், என்ன ஊங்குற?
ம்.
டாடி ஆறுன பிரியாணி சாப்பிட்றது உனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கா?
இல்லையே.
ஏன் அப்பா செம்ம. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என்னடா இவ குக்கரில் செஞ்சுட்டு வடை சட்டியில் இருக்கேன்னு நினைப்பீங்க. நான் வந்து அதை வந்து மாற்றிட்டேன். ஏன்னா குக்கர்லேயே இருந்துச்சுன்னா அப்படியே நமக்கு கொல கொலன்னு இருக்கிற மாதிரி ஆயிடும். இது இல்லை சீரக சம்பாங்கிறதுனால. சரி ஃபஸ்ட்டு பாப்பாங்க போட்டோம்.
இது அக்காக்கு.
அக்காவுக்கா? சரி யாருக்கோ
ஆமாம், இது என்னோடது.
ஆமாம், எனக்கு தான்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
எங்கள் வீட்டுக்கார் இல்லை அப்படின்னாவே இந்த சாப்பாடு தூக்கிட்டு போய் அந்த இடத்துல வைக்கிறது ஒரு வேலை மாதிரி எனக்கு. என்ன மாதிரி கண்டிப்பாக எல்லாரும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட அக்காவுக்குன்னா அப்புறம் நீ சொல்கிற ஃபிஷ்ஷுங்க.
ஆமாம், இது அப்புறமேட்டு ஃபிஷ் ஓகே அட பார்த்தாரு.
சரி ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஷோபிக்கு. அடுத்தது ஒவ்வொரு ஆளாக போடணும். கிருத்திகாவுக்கா? ப்ரான் எங்கம்மா? ப்ரான் இதுக்குள்ளே இருக்குது தெரியுதா சோபி? இதுதான் ப்ரானு.
இருக்குது இருக்குது இருக்குது.
ம். இதோ இங்கே.
போதும் போதும் போதும்.
ரித்திகா கம்முன்னு ரித்திகா, ஏற்கனவே நம்ம இன்னைக்கு லேட்டாக சாப்பிட்றோம். இங்கே
நானே போடுறேன். It's for me. போதும்.
கம்முன்னு இருமா, சாப்பிடணும். இப்போ எனக்கு இந்த அப்படி
நாங்கள் தான் உங்களுக்கு பரிமாறுவோம் இந்த வாட்டி.
இல்லை, நானே பரிமாறி நான் பரிமாறிக்கிறேன்.
நான் அப்படின்னா மீன் நான் தான் பரிமாறுவேன்.
மீன் அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் எனக்கு தான்.
ரைத்தாவும் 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 நான் தான்.
சரி கொஞ்சமாக மட்டும் பிரியாணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம்ட்டு எவ்வளோ போடலாம். சரி இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி எடுத்துட்டேன் எனக்கு. நல்லா இருக்குல்லம்மா பார்க்க, நல்லா கலர்ஃபுல்லாக.
ம். பாருங்க, காமிக்கிறேன்.
காமிங்க, நான்
வெயிட் பண்ணுவோம்.
இப்போது
சரி, நீ என்ன நான் போடுறேன்.
நல்லா வெந்துருச்சு.
தயிர் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு தயிர்.
அண்ட் லாஸ்ட்
ஏய் என் தட்டுல இருந்து நீ எடுத்து சாப்பிட்ற
மீனு எங்கடா இருக்கு? மீன் ஃபிஷ்லோட ஃபிஷ் நானே வச்சிட்டேன்.
ஃபிஷ்ஷு ஏன் அங்கே வைக்கிற?
ஃபிஷ் நானே வச்சிட்டேன்.
சரி ஓகே. ம் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தாங்க அப்படிங்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரியாணி, அப்புறமா கிளாத்தி ஃபிஷ் வந்து பொரிச்சேன், அப்புறமா தயிர் ரைத்தா கொஞ்சம் வளரிடுச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஸ்பெஷல். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாப்பாங்க சொல்லுவாங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்கு. ப்ரான் நல்லா வெந்திருக்கு. நல்லா இருக்கு.
சிக்கன் பிரியாணி மாதிரியே டேஸ்ட் வருது.
ப்ரான் உண்மையாலுமே நல்லா வந்திருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு. நாங்கள் கிளாத்தி எடுத்து கொடுக்க ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி எடுத்தோம். முள் இருக்காது, குழந்தைங்களுக்கு நல்லது. நல்லா இருக்குல்ல? அப்பா தான் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் வந்து மிஸ் பண்ணுறோம்.
மீன்லாம் செம்மையாக இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணி
கீழே போட்டு
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிரியாணி மாதிரி சிம்பிள் போட்டுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும்
டாடா.